Welcome to our channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா எல்லோரா cave. இது ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மும்பையிலேருந்து ஒரு 300 கிலோமீட்டர் இருக்கும். நம்ம சீரடியிலேருந்து ஒரு 110 கிலோமீட்டர் நடுவில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரே கல்லால் இந்த cave வந்து உருவாக்கியிருக்காங்க. நம்ம இப்போ போக போகிறது இதுக்குள்ளே தான் போக போகிறோம். கொஞ்சம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் வீடியோ எப்படி இருக்குன்னு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த cave உள்ள அந்த வரைபடம் மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் அந்த பண்ணியிருக்காங்க. வரிசையாக இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 34 cave இருக்குங்க. அதில் ஒரு 6 cave, ஒரு 7 cave ஏதோ லாக் பண்ணியிருக்கதா சொல்லியிருந்தாங்க. இங்கே இருக்குது பாருங்களேன், ஒவ்வொரு கேவும் அது எந்த வரிசையில் எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு மேப் மாதிரி போட்டிருக்காங்க. நம்ம என்ட்ரன்ஸ் வந்த உடனேயுமே இதை நம்ம பார்த்து நம்ம அப்படியே அது எந்தெந்த cave போகணுமோ அது போய்க்கலாம். இவ்வளோ ஒரே ரோடாக தான் இருக்குது, நம்ம ஒரே ரோட்லேயே போய்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு மலை ஏற்ற மாதிரி இருந்துச்சு, அதில் ஏறி போனால் அடுத்தடுத்து cave இருக்குது. இதை பார்த்தா டீட்டெயிலாம் அவ்வளோ அருமையாக போட்டிருந்தாங்க. இது ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த cave வந்து எந்த காலகட்டத்தில் கட்டப்பட்டதுன்றதுக்காண்டி ஒரு சின்னதாக ஒரு மெசேஜ் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம பார்த்துருந்தோம்.
ஆக்சுவலாக இந்த கைலாசநாதர் கோயிலை வந்து 7ஆம் நூற்றாண்டில் கட்ட ஆரம்பித்து முடிச்சிருக்காங்க. அதுக்குண்டான ஒரு டீட்டெயில் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தனாலே கொஞ்சம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளாக இந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. அதாவது இந்த ஒரு கோயில்னு சொல்ல முடியாது.